ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. நம்ம வந்து பேச்சு வாக்கில் எல்லாரும் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். சூரிய நமஸ்காரம் பண்ணால் ஒரு ஃபேமிலிக்கு நல்லது, சூரிய நமஸ்காரம் பண்ணால் தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து எல்லாரும் பேச்சு வாக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லதுன்னா, தொழில் செய்கிறவங்க காலைல எந்திரிச்சோன்னா சூரியனை பார்த்துட்டு போகிறது, அந்த சூரியன் எப்படி பிரகாசமாக இருக்குதோ நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு பிரகாசமான ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியும், ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியுன்ற மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சாதாரண ஒரு சூரிய நமஸ்காரம் தான், காலைல எந்திரிச்சோன்னா எப்போ எந்திரிச்சாலும் நேராக போய் நமஸ்காரம் பண்ணாலே போதும். ஆனால் அந்த விஷயத்தை கூட சாதாரணமாக பல பேர்த்தினால பண்ண முடியறதில்ல, பண்ணுறக்கு டைம் இருக்கிறதில்ல, பண்ண முடியறதில்ல, அப்படி ஏதாவது காரணம் கூட இருக்கலாம். ஸோ இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ அல்லது பர்டிகுலர் டைமில் என்னால் காலையில் பண்ண முடியாது, அதை விட்டால் என்னால் இந்த நேரத்தில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு டைம் ஒன்று இருக்குங்க. இது வந்துட்டு அகத்தியர் சித்தர்னால கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அகத்தியர் சித்தருக்கு அன்னை ஆதிபராசக்தி வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா உலக நன்மைக்காக அகத்திய சித்தர் வந்து தவம் இருந்தப்ப அன்னை ஆதிபராசக்தி அவங்க முன்ன வந்து உலக நன்மைக்காக இந்த விஷயத்த நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருக்காங்க. இது பேர் என்ன, ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லுவாங்க. இது வந்து உலக நன்மைக்காக அன்னை வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்துட்டு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ஒருத்தன் வாழ்க்கையில நொடிஞ்சு போய் நல்லா இருந்து கீழே வந்துட்டான் அப்படின்னு சொல்றவங்களாகட்டும், கடுமையான எதிரி தொல்லை, நான் ஏன் கடுமையான எதிரி தொல்லைங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். என்னோட வாழ்க்கையே என்னோட சுற்றி இருக்கிற எதிரிகள்னாலேயே போயிடுச்சு, மற்றவங்கனால என்னோட வாழ்க்கை அழிஞ்சு போச்சுன்னு நினச்சி சங்கடப்படுவீங்கல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கிறவங்களுக்காகட்டும், ஒரு நல்லது கூட நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், நான் கேட்குறது எதுவுமே பலிக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக தான் இந்த ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிறது ஒரு பாடல். இந்த பாடலை வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு பேராகிராஃப் மாதிரி அது எஸ்ஏ டைப்பில் இருக்கும். இப்போ அவ்வளோ பெரிய ஒரு எஸ்ஏ டைப்பில் இருக்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்மளால் அந்த பாட்டை வந்துட்டு ஒரு முழு நேரமாக உட்காந்து படிக்கிறதோ இல்லை ஃபுல்லாக உட்காந்து ஒரே இடத்துல படிக்கிறதோ வந்துட்டு டைம் இருக்காது. அதனால் அதுலேருந்து முக்கியமான ஒரு ரெண்டு ஸ்டாண்ட்ஸாக மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த முழு பாட்டையும் படிக்கிறதுக்கு பதிலாக இந்த ரெண்டு பேராகிராஃபை நீங்கள் படித்தாலே அந்த ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லக்கூடிய அந்த பவர் வந்துட்டு நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் குறிப்பில் இந்த ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வாரத்தில் ஒரு நாளாச்சு அல்லது மாதத்தில் ஒரு நாளாச்சு யார் ஒருத்தங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறதே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறது உறுதி அது எவ்வளோ அடிமட்டத்தில் இருந்திருந்தாலும் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி கொண்டது, அதை கொடுக்குமா இந்த விஷயம், அந்த மாதிரி ஒரு பவர் கொண்டது இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் அது. இப்போ அந்த ஆதித்ய ஹிருதயம் அந்த பாடலை எப்படி பாடணும், அது எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். ஒரு ரெண்டு வாட்டி படிச்சிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப ஒரு நாலு லைன் நாலு லைன் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டான்ஸாக தான். அது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போது அந்த ஃபஸ்ட்டு பாட்டு நான் சொன்ன இல்லையா, ரெண்டே ரெண்டு பேராகிராஃப் இருக்குன்னு, அதில் ஃபஸ்ட்டு பாட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். இது வந்துட்டு ஒரு பாட்டுங்க. இது வந்து ஒரு நாலே லைன் இருக்கிறது. இதை ஒரு வாட்டி வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு பாட்டு இருக்குது, அதுவும் ஒரு நாலு வரியில் தான் இருக்கும். அதையும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இது ரெண்டாவது பாட்டு. சர்வ மங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தா சோக பிரசமனம் ஆயுர்வர்த்தன முத்தமம். இவ்வளோதாங்க இந்த பாட்டு. இதை வந்துட்டு எந்த நேரத்தில் சொல்லலாம் அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு வரும். இதை வந்துட்டு ஒரு நாளில் நிறைய ஹோரைகள் வந்து உங்களுக்கு வரும். ஹோரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஹோரை அறிஞ்சு செயல்படுறவனுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் ஹோரையில் செய்கிறது அப்படிங்கிறது. அந்த ஹோரையில் சூரிய ஹோரை வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் இந்த ம விஷயத்தை வந்து சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு நல்லது. ஏன்னா இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்குரியது. இந்த பாடல் வந்து சூரிய பகவானுக்குரியது. இதை வந்துட்டு காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாதவங்க, சூரிய தோஷம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய தோஷத்தினால நிறைய பிரச்சனைனால பாதிக்கப்பட்டவங்க இந்த ம பாட்டை வந்துட்டு நீங்கள் சூரிய ஹோரையில் சொல்கிறது ரொம்ப நல்லது. சூரிய ஹோரை டைம் இன்றைக்கி டைமை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். எப்போன்னா இன்றைக்கி காலையில் பத்து டு பதினொன்று ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும். இதை விட்டவங்க ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் வந்து இருக்குது, ஒரு மணி நேரம் இருக்குது. அதாவது இந்த பாட்டை திரும்ப திரும்ப ஒரு மணி நேரமும் நீங்கள் சொல்லலாம். அந்த ஃபைவ் டு சிக்ஸ் சூரிய ஹோரை முடிகிற வரை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நூற்றி எட்டு முறை இந்த பாட்டு, ஒரு நூற்றி எட்டு முறை அந்த பாட்டு, ஒரு நூற்றி எட்டு முறை, அவ்வளோ மாதிரி அந்த மாதிரி ரெண்டு பாட்டையும் அதை ரெண்டு ஸ்டான்ஸாக சொல்லியிருக்கு இல்லையா, அது ரெண்டையும் நீங்கள் சொல்லலாம். அப்படி நூற்றி எட்டு முறையெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைஞ்சது பதினோரு முறை. ரெண்டு பாட்டு கொடுத்துருக்கு, ஒரு ஒரு பாட்டையும் பதினோரு முறை பதினோரு முறை சொல்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணலாம். இதை வந்துட்டு டெய்லியும் வர சூரிய ஹோரையில் ஒருத்தங்க வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கோம், எனக்கு வந்து சீக்கிரம் அது சரியாகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெய்லியும் வர அந்த சூரிய ஹோரையில் சூரிய பகவானை மனசார நினச்சிட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சாலே போதும். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தும் கூட நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஸ்லோகம் சொல்கிறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், இல்லை எந்த இடமா இருந்தாலும் அங்கே உட்காந்து இந்த விஷயத்தை தாராளமாக செய்யலாம். விளக்கெல்லாம் எதுவுமே வைக்க வேண்டாம். மனசார சூரிய பகவானை நினச்சிட்டு எனக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹோரை டைமிங்கை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லலாம். சூரிய ஹோரையில் அதை சொல்லும் போது நல்லா பல மடங்கு சக்தி கூடும், கேட்டதும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் அந்த டைமிங்கை நம்ம சொல்கிறோம், சரிங்களா?
டெய்லியும் சொல்ல முடியாதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ முக்கியமான விஷயங்களை தான் நடக்கணும்னு நினச்சி இதை பண்ணாலே கண்டிப்பாக நடத்தி காட்டும். மெயினாக நான் சொல்கிறேன் பாருங்கள், எதிரிகள் தொல்லையிலேருந்து உங்களை காப்பாற்றும். நான் சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நான் ஏன் இதை சொல்கிறேங்கிறது வீடியோவில் உங்களுக்கு தெரியும்னு. ராமபிரான் வந்துட்டு கடுமையான ஒரு பிரச்சனையில் இருந்தார். என்னென்னா ராவணனால் அந்த பிரச்சனையில் இருந்தார். ராவணன் வந்து மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர் கண்ணு முன்னாடி நின்னார். அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ அப்போ ராமன் என்ன பண்ணுறாங்க, போய் அகத்திய சித்தரை பார்க்குறாங்க. அப்போ அகத்திய சித்தரை என்ன பண்ணுறாங்க, இந்த ஆதித்ய ஹிருதயம் இந்த பாடல் வந்துட்டு ராமருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அன்னை ஆதிபராசக்தி உலக நன்மைக்காக அகத்தியருக்கு கொடுத்த அந்த விஷயத்த தர்மம் தவறாமல் நடக்கிற ஒருத்தங்க கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அகத்திய சித்தர் ராமருக்கு வந்து இந்த பாடலை வந்து சொல்லி கொடுக்குறார். இந்த பாடலை வந்து அவர் பாடி இந்த பாடலை வந்து அவர் கரெக்டாக அது வழிபாடு பண்ணி ஸ்ரீராமர் வந்துட்டு ராவணனை ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. ஏன் வந்து நான் இந்த எந்த இடத்துல சொல்கிறேன்னா, நிறைய சுற்றி சுற்றி எதிரிகள் தொல்லை இருக்குது, கண் திருஷ்டி இருக்குது, மற்றவங்கனால தான் நான் அதிகமாக பாதிக்கப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி நபர்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ராவணனே வந்துட்டு இந்த பாடல் வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துச்சு, அவரை அடக்கி வச்சுது அப்படிங்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன எனிமீஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. ரொம்ப சூப்பராக அவங்களையெல்லாம் கிளியர் பண்ணிடுமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான் இந்த ஆதித்ய ஹிருதயம் பற்றி தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர்த்துக்கு. பட் தெரியாதவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். சித்தர்கள் குறிப்பில் ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரை அவங்க குறிப்பு நிறைய விஷயங்கள் நான் சொன்னது ஃபாலோ பண்ணி எவ்வளோ பேத்துக்கு ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு ஃபைவ் இயர்ஸாக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த விஷயத்தையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெகுலராக செய்கிறதுனா ஒரு பதினோரு நாளைக்கு இருபத்தோரு நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு நினச்சி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா தற்காலிகமாக எனக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இருக்குது, நான் அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன்னு நினச்சி கூட நீங்கள் பண்ணலாம். இல்லையா எல்லா தெய்வங்களுக்குன்னு ஒரு நாளுக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்ருப்பீங்க. வராகி அன்னைக்கு பஞ்சமி, இல்லை ஒரு ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் பண்ணுவீங்க இல்லையா? அப்படி பண்ணுற மாதிரி நினச்சி கூட நீங்கள் இந்த ஆதித்ய ஹிருதயம் இந்த பாட்டை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை கும்பறக்குன்னு ஒரு கரெக்டான ஒரு நாள்னா ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாட்டியாச்சு நீங்கள் சூரியனை, அதாவது அப்போ அந்த டைமில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சூரிய ஹோரை வந்து பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே வந்துட்டு சூரிய பகவானுக்குரியது. அப்போ அந்த நாளில் நீங்கள் எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த ஆதித்ய ஹிருதயம் பாட்டை படிக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்குமா. வாரம் ஒரு முறை பண்ணுறவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணலாம். சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நினச்ச விஷயத்தில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியதுங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ இவ்வளோலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். உங்களால் அது எப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.